உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். அகேவ் அமெரிக்கானா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ராகாசி மடல், ரயில்வே கற்றாழை என்றெல்லாம் சொல்லப்பெறுகின்ற ஒன்று. பெரிய கூரிய முட்களை மடல்களுடைய முனையிலே பெற்றிருப்பது இந்த கற்றாழை. இந்த கற்றாழையை எடுத்து நெருப்பிலிட்டு வதக்கி சாறு பிழிந்து அதற்கு சம அளவாக கேழ்வரகு மாவை நீரிட்டு கரைத்து அந்த நீரை இந்த கற்றாழை சாரோடு சேர்த்து அடுப்பிலிட்டு குழம்பு பதத்திலே காய்ச்சி ஆற வைத்து எங்கெல்லாம் வீக்கம் கண்டதோ அந்த வீக்கத்தின் மேலே பற்றாக போட்டு வருகின்ற பொழுது ஒரு சில வேளைகளிலே அந்த வீக்கம் கரைந்து வலியும் தணிந்து போகும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, சிட்ரோலஸ் கோலோசிந்திஸ் என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஆற்று தும்மட்டிக்காய், வரி குமட்டிக்காய் என்று கூட சொல்லுவது வழக்கம். ஆற்றிலே ஒரு பந்தை போல வரி வரியாக பச்சை காயோடு மஞ்சள் வரிகளை பெற்றிருப்பது கசப்பான ஒரு காய். இந்த காயை எடுத்து உலர்த்தி பொடித்து வைத்து கொண்டு வெறுகடி அளவு அந்தி சந்தி தேனோடு குழைத்து நாம் உள்ளுக்கு சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே சூலக நோய்கள் என்று சொல்லக்கூடிய கருப்பையை பற்றிய நோய்கள், மலக்கட்டு, அதாவது பழ மலக்கட்டு என்று சொல்லுவார்கள், பழைய மலம் பல நாட்கள் வெளிவராத மலக்கட்டு, இவற்றை போக்குவது மட்டுமல்லாமல் சோகை என்று சொல்லக்கூடிய அனிமியா என்கின்ற நோயையும் போக்கக்கூடிய ஒன்றாக இந்த ஆற்று தும்மட்டிக்காயினுடைய சூரணம் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, கேசியா ஆரிகுலேட்டா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஆவாரை. இந்த ஆவாரை பொன் போல நிறத்தை பெற்ற பூக்களை பெற்றிருப்பது. இந்த பூக்களிலே தங்கத்தினுடைய சத்துவம் நிறைந்திருக்கிறது என்று நம் சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பொன்னார் மேனியனே என்று ஈசனை கும்பிடுகின்ற நிலையிலே அவருக்கு பூஜிப்பதற்காக இந்த மலரை பயன்படுத்துவது வழக்கம்.
இந்த ஆவாரம் பூவை நாம் உணவிலே கூட்டாகவோ எப்படி ஏனும் கறி சமைத்து சாப்பிடுகின்ற பொழுது அல்லது சூரணித்து அன்றாடம் இரு வேளை பாலோடு பருகுகின்ற பொழுது பொன் போன்ற மேனியை நமக்கு தரக்கூடியதாக, தங்கத்தை போல மேனியை ஆக்கக்கூடியதாக இது விளங்குகிறது. இதனுடைய இலைகள் எலும்புகளுக்கு பலம் தரக்கூடிய கால்சியம் என்று சொல்லக்கூடிய இரும்பு சத்துவத்தை மிகுதியாக பெற்றிருப்பது. பாஸ்பரஸ் என்று சொல்லக்கூடிய கந்தக சத்துவத்தையும் இது பெற்றிருக்கிறது. இதனுடைய இலைகளை நசுக்கி எலும்பு முறிந்த போது மேலாக முட்டை வெண்கருவோடோ அல்லது உளுந்த மாவோடு கலந்தோ இந்த இலையை பற்றாக போட்டு கட்டி வைக்கின்ற நிலையிலே ஒரு வார காலத்திலே முறிந்த எலும்புகள் ஒன்று கூடக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இந்த ஆவாரை இலை விளங்குகிறது. இந்த பூக்களை நாம் அன்றாடம் பருகி வருகின்ற நிலையிலே சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற எரிச்சலை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. ஹேமச்சூரியா என்று சொல்லக்கூடிய சிறுநீரில் ரத்தம் கலந்து வருகின்ற நிலை, சிறுநீரில் விந்து கலந்து வருகின்ற ஸ்பெர்மட்டூரியா என்று சொல்லக்கூடிய நிலை, இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு நல்மருந்தாகவும், சர்க்கரை சிறுநீரிலே கழிகின்ற அளவை குறைக்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் இந்த ஆவாரம் பூ விளங்குகிறது. இந்த ஆவாரை இலையும் பூவும் எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே நாம் பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு ஆவாரம் பூ மற்றும் இலையை பயன்படுத்தி உடல் பலகீனம், அடிக்கடி சிறுநீர் கழித்தல், அதிகப்படியான உடல் வியர்வை இவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: ஆவாரம் பூ மற்றும் இலைகள், ஏலக்காய், பனங்கற்கண்டு, வால்மிளகு, பசும்பால். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நம்ம கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் இந்த மருந்து பயன்படுத்தும் போது பனங்கற்கண்டு சேர்க்காம தயார் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட நம்ம கொஞ்சம் ஆவாரம் பூ மற்றும் இலைகள் சேர்த்துக்கலாம். ஆவாரை சமூலம் சொல்லுவாங்க. அதோட விதை, காய் எல்லாமே நம்ம மருந்துக்காக பயன்படுத்தலாம். ஆவாரம் பட்டையை சேர்க்கலாம். இந்த மாதிரி துளிரான இலைகள், கொஞ்சம் பூ, ஒரு கைப்பிடி அளவு நம்ம இலை மற்றும் பூ சேர்த்தோம்னா போதுமானதா இருக்கும். இதோட நாம கொஞ்சம் நம்ம ஒரு வேளைக்கான தீநீர் தயார் பண்ணா ஒரு ஏலக்காவும் ஒரு மூன்று வால் மிளகும் சேர்க்கணும். ஏலக்காவும் வால் மிளகும் நம்ம தட்டி இதோட சேர்த்துடலாம். நம்ம தட்டி வச்சிருக்க ஏலக்காய், வால் மிளகு இதோட சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். வால் மிளகு மூன்று சேர்த்தோம்னாலே போதுமானதா இருக்கும். அதிகமா சேர்த்தோம்னா கசக்கும்.
ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா உடல் வியர்வை மிக அதிகமா இருக்கும். அவர்களுக்கு வியர்வை துர்நாற்றமும் இருக்கும், உப்பு பூத்தார் போல இருக்கும் வியர்வையில. அப்படி இருக்கிறவங்க தொடர்ந்து ஆவாரை குடிநீர் எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு அந்த வியர்வை தொந்தரவுகள் கம்மியாகும். ஒரு சிலருக்கு அடிக்கடி சிறுநீர் கழித்தல் போன்ற பிரச்சனை இருக்கும். அவர்களுக்கு அதிகப்படியான டயர்ட்னஸ் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம ஆவாரம் பூவோட வால்மிளகு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து தினமும் பருகிட்டு வந்தா அவர்களுக்கு அந்த சிறுநீர் அடிக்கடி கழித்தல் அந்த தொந்தரவு கம்மியாகும். சிறுநீர்ல வெளியேறக்கூடிய சர்க்கரை மற்றும் புரோட்டீனோட அளவும் கம்மியாகும். இதோட நாம இப்போ காய்ச்சிய பசும் பால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா பசும் பால் சேர்த்து நம்ம இந்த மருந்தை வடிகட்டிடலாம். ஆவாரம்பூ இலை, பசும்பால், பனங்கற்கண்டு, ஏலக்காய், வால்மிளகு சேர்ந்த இந்த மருந்தை தினமும் எடுத்துட்டு வரும்பொழுது உடலில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான வியர்வையை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும், அடிக்கடி சிறுநீர் கழித்தல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும், ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, தங்கம் எனவே அங்கத்துக்கு காந்தி தரும், மாறாத நீரை வற்றாத கற்றாழை நாற்றத்தை, உடலிலே ஏற்படும் மாவை இவற்றையெல்லாம் போக்கிவிடும் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே இந்த ஆவாரை பூவினுடைய மகத்துவத்தை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். சடம் என்று சொல்லுகின்ற பொழுது உயிரற்ற உடல், அப்படி உயிரற்ற உடல் போன்று இருக்கின்ற நோயாளிகளுக்கு கூட தங்கம் போல மேனியை மீண்டு தரக்கூடியது இந்த ஆவாரம் பூ என்பத்தினாலே தங்கம் போல சடத்துக்கு அங்கமாக பயன் தரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இது மாறாத நீரை, அடிக்கடி சிறுநீர் கழிக்கின்ற நிலை, எடிமா என்று தேங்கி இருக்கின்ற நிலை, இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒன்றாக, சிறுநீர் இழிவு என்று சொல்லுவார்கள். நீரிழிவு என்று சொல்லுகின்ற பொழுது அது சர்க்கரை நோயாக கருதப்படுகின்றது. அந்த சர்க்கரை நோயை போக்கக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. குருதி கசிவோடு வருகின்ற சிறுநீரை அடக்குகிறது. உடலிலே வியர்வை, அதிக வியர்வை ஏற்பட்டு உப்பு படிந்து காணப்படுகின்ற நிலையிலே இருந்து மாற்றத்தை தருகிறது. கற்றாழை நாற்றத்தை போக்குகின்ற ஒன்றாக இது விளங்குகிறது. உள்ளுக்கு இந்த பூவை பருகுவிட்டு இந்த பூவை உடலுக்கு தேய்த்து குளிக்கின்ற பொழுது உடலுடைய நாற்றம் மாறுகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, இந்த ஆவாரை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.